எதுக்குடா அந்த ராக்கி நாயை அப்படி முடுக்குற? டேய் பாவண்டா, அது சாப்பாட்டுக்கு தானடா வருது. உனக்கு எத்தனை தடவைடா சொல்கிறது? நான் பேசுகிறதே உனக்கு புரிய மாட்டேங்குதா? ஆ, நான் என்ன நொல்லு நொல்லுன்னு பேசட்டுமா? சொல்லு, உனக்கு என்ன புரியாதுன்னு எனக்கு தெரியாதா? நீ அவ்வளோ பெரிய ஆள், ஆ, அதை முடுக்குற. கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கிறியாடா? கம்முன்னு இரு கம்முன்னு இருந்தா கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கிறியா? எகிரி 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 குதிக்கிற. அதுக்கு என்ன வயசு தெரியுமா உனக்கு? என்ன வயசு தெரியுமா? சொல்லு, உனக்கு என்ன வயசுன்னு தெரியுமா? எகிரி போட்டு ஒரு அமுத்து அமுத்துச்சுன்னா அப்புறம் கற்று கத்துன்னு கத்துவ. சொல்லு. ம் ம் திட்டுறதுக்கு மட்டும் இல்லை, திட்டிவிட்டா போதும். அப்பனுக்கும் அவனுக்கும் எங்கேருந்து தூக்கம் வருமா தெரில. திட்டினா போதும் தூக்கம் வந்துடும். எல்லாருக்கும் தாலாட்டு பாடினா தூக்கம் வரும், இவனுக்கும் இவங்க அப்பனுக்கும் திட்டினா தூக்கம் வரும். அப்படியா? ஏண்டா இங்கே ஒருத்தி கழுத மாதிரி கத்திட்டு இருக்கிறேன்டா. கழுதை கத்திட்டு போகுதுங்கிறியா? அதுவும் கரெக்டு தான், நீ சொன்னால் சரியாக தான் இருக்கும். பையனாடா நீலாம், நீலாம் பையனாடா, சின்ன பையனாடா நீலாம், சின்ன பையனாக இருக்கிற, பத்து வருஷம் நாய் அது எகிரி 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 குதிக்கிற. சாப்பிடக்கூடாது. பொறாமை பிடிச்சோன்னே, டேய் பொறாமை பிடிச்சோன்னே, டேய் பொறாமை பிடிச்சோன்னே, பொறாமை பிடிச்சோன்னே, ஆளைப்பாரு மொவரைப்பாரு. ம் தூக்கம் வேற வருது உனக்குலாம். தூங்கு, நல்லா தூங்கு. நான் திட்டனா போதும் அப்பனும் அவனும் எங்கேருந்து தான் தூங்குவீங்களோ நல்லா தூங்குறீங்க. ம் எஞ்சி போ, எஞ்சி போ, சிவா கூப்பிட்றான், எந்திரிச்சு போ. போடா போ பையன், சிவா கூப்பிட்றான். ம் காது அப்படி உன்னிப்பாக கேட்டுக்குவான். ஓ காது ஒரு காது.